சேர்த்து என்ன கறவைன்னு சொல்கிறீங்க?
அண்ணா மூணு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு அறுபது லிட்டர் குறை இல்லாமல் கறக்கணும்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு தான் எடுத்திருக்கு. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியில் தான் எடுத்திருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடு. மாட்டுக்கார்ட்ட வந்து மாட்டுக்கார் பாஷையில் பேசுவாங்க அப்படின்னு நம்மளாம் டைரெக்டாக ஓப்பனாகவே பேசி நம்ம வியாபாரம் வாங்கி கொடுக்குறோம்.
ம் ம் ம்
கசகசலாம் நம்ம பேசுறதுனா ஏதாவது பாட்டி முன்னாடி வச்சு வியாபாரி முன்னாடி வச்சு இவங்களுக்கு இவ்வளோ ஆகுதா அவங்க அவ்வளோ எதாக இருந்தாலும் நம்ம டைரக்ட் தானா, எதுவுமே ஒளிமறைவு கிடையாது.
ம் ம் ம்
உள்ளது உள்ளபடி சொல்லிடுவாங்க. இது ஆகும் இது ஆகாது.
ம்
நம்மளுக்கு எப்படியுமே நம்மளுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துட்டு தொந்தரவு இல்லைங்கண்ணா.
ம்
ஏன்னா அங்கே ஒன்று பேசிட்டு இங்கே ஒன்று பேசிட்டு கஸ்டமர் நம்மளை தப்பாக நினைப்பாங்க.
ம் ம் ஓப்பன் டாக்.
நம்ம அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. எதாக இருந்தாலும் டைரக்ட் வியாபாரம் தான் நம்மளுது. ஓப்பன் டாக் தான் நம்மளுது.
சரிங்க. ரெண்டு மாதம் பக்கமாக கழித்து இப்போ சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
மாடுகள்லாம் ரொம்பவே தரமாக அமைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
நம்ம கஸ்டமர்லாம் எந்த ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, எப்படிகள் மாடுகள் அமைஞ்சிருந்துச்சு?
நான்
இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஹெச்எஃப் வந்து டாப் குவாலிட்டியாகவே சூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
அதாவது சந்தையிலே வந்து இன்றைக்கி நம்ம கையில் இருக்கிற மாடுகள்லாம் நம்பர் ஒன் பிராண்டாகவே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மாடுகளும் எப்படி எடுத்துருக்கிறீங்க, கஸ்டமர்ஸ்க்கெலாம் எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்து பேசலாமாங்க?
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. பேசலாங்கண்ணா.
சொல்லுங்கங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டி ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரிங்க. ரெண்டு பல்லு தான்.
தலைச்சங்கடாரி. ஆமாம் ரெண்டே பல்லு.
ஆ
தலைச்சங்கடாரியில் பாருங்கள் எவ்வளோ மடி செட்டுனா தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க.
சரிங்க. ஓகே. கண்ணு இன்னும் போட எவ்வளோ நாள் டைமுங்க?
அண்ணா கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குண்ணா. மடி லூஸ் இருக்குது.
ஓகேங்க.
அடுத்து பார்க்க போகிற மாடு இதுவும் ரெண்டு பல்லுங்க.
ஆ ஓகே. ஓகேங்க.
தலைச்சங்கடாரி கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ம் ம்
இது கெடரி கண் போட்டிருக்குங்கண்ணா. இது ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு டு இருபது கறக்கும்.
ஓகேங்க.
அடுத்து ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டருக்கு கம்பல்சரி கறக்குண்ணா.
ஓகேங்க.
நல்ல மடி செட்டு, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ இதெல்லாம் வந்து பண்ணைக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா நம்ம பேர் சொல்கிற அளவுக்கு இருக்குது.
மிஷினுக்கு கண்டிப்பாக இருக்குங்கண்ணா.
நல்ல ஒரு ஹைடெக்கு.
பண்ணைக்கு தானே. ஆமாங்கண்ணா.
சரிங்க. ஆ சரிங்க.
ஹைடெக் ஃபார்ம் போகிறவங்க இது நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணா நீத்துங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு போட்டால் நல்ல மடி செட் இருக்குங்க.
ம்
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு இருபது கறக்குங்க.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு. அடுத்து
வழக்கத்தை விட நம்ம வந்து எல்லாமே மடி செட்டுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
மாடுகளுமே வந்து பார்க்கையில ரொம்பவே சூப்பராகவே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
எப்படிங்க இன்னைக்கு சந்தை எப்படியா?
அண்ணா நம்ம குவாலிட்டி குவாலிட்டி வைஸ் இன்றைக்கி மாடு வந்துருந்ததுங்கன்னா கஸ்டமர் கொஞ்சம் ஒத்துழைச்சாங்க.
ஆ சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா திருப்தி எடுத்து கொடுத்துருக்கு.
அந்த வார்த்தை வந்து நம்ம எல்லா வீடியோலையுமே பார்க்குறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
கஸ்டமர் வந்து ஒத்துழைக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஓகேங்க. சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணா நீத்துங்க.
ம் ம் ம்
இது ஒரு கறவை இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா. கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்ல மடி லூஸ் இருக்குது.
சரிங்க. இது இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குதுங்கிறீங்க.
இங்கே பாருங்கள். ஆமாங்கண்ணா.
ஓ சூப்பருங்க.
நல்ல பை செட்டுங்க.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டா நீத்துங்கண்ணா. இது நல்ல மடி செட்டு.
ஓகே.
இது சென மாடுங்க. இது கறவை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கறக்குங்க.
சரிங்க. ஃபுல்லாக சென மாடு தான் இன்னைக்கு.
நல்ல டாப் குவாலிட்டி தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி.
சரிங்க. ஆ ஆ ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது கண்ணுங்கண்ணா. இது ஒரு நாளைக்கு கரை ஒரு பதினெட்டு டு இருபதுக்குள்ளே வருங்க.
ஓகேங்க.
அடுத்து இது தலைச்சங்கடாரி நாலு பல்லு ஒரு பதினஞ்சு லிட்டர் வருங்க.
ஓகே. தலைச்சனு.
ஆமாம் தலைச்சனு.
ஓகேங்க. ஆ
அடுத்து இது ரெண்டு பல்லு தலைச்சனு.
சரிங்க.
தலைச்சனில் பாருங்க மடி செட்டு எவ்வளோ இருக்குன்னு.
ஆ இது என்ன மடி சொல்லுவீங்கங்க?
இது ஒரு கரை ஒரு நாளைக்கு பதினெட்டு சொல்லலாம் அண்ணா.
இது என்ன மடிங்க?
நல்ல மடிண்ணா. இது பால் மடிங்கண்ணா. நல்லா அடிக்கு ஒரு காம்பு.
சரிங்க. ம் ம்
மா மடி செட்டு பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு.
நல்ல குவாலிட்டி. ஆ சூப்பருங்க.
தலைச்சங்கடாரியில் பாருங்க நல்ல மடி செட்டு. நல்ல சூப்பர் மாடுங்கண்ணா.
தலைச்சன்னு சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஓகே.
அடுத்து இதுவும் தலைச்சன் தானே நாலு பல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கரை ஒரு பதினெட்டு லிட்டர் வரும்னா கண்ணு போட்டுருச்சுங்க.
கண்ணு போட்டுருச்சு.
இது ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து கிராஸ் மாடுங்கண்ணா.
ஓகே.
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
ஆமாங்க. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு. இதுவும் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் சொல்லாங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்கண்ணா தலைச்சங்கடாரி.
சூப்பர்.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது.
ம்
ஒரு கறவை ஆவரேஜாக ஒரு பதினாலு டு பாஞ்சு வருங்க.
ஆவரேஜ் கறவையில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டினா ஹெச்எஃப்ல ஆறு பல்லு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ஓகேங்க.
காலையில் தான் கண்ணு போட்டிருக்குங்கண்ணா.
இன்னைக்கு காலையில்.
ஆமாம் இன்னைக்கு காலையில் தான் போட்டிருக்கு.
ஓ சூப்பருங்க.
நல்ல மடி செட்டு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஓகேங்க.
அடிக்கு ஒரு காம்பு பாருங்கள்.
ஆ ஹெவி ஹெவி சைஸுங்க.
தலைச்சங்கடாரி பாருங்கள், ஹெவி சைஸுண்ணா, ஹெவி சைஸு, நல்ல குவாலிட்டி எடுத்துருக்கு.
ஆ தலைச்சனாண்ணே?
அண்ணன் தான் எடுத்துருக்கேன் வேணாம். ஆனால் தலைச்சங்கடாரிங்க, ஆறு பல்லு, நல்ல குவாலிட்டி அண்ணன் தான் எடுத்துருக்கேண்ணா.
ஆ சரிங்க. ஆ அண்ணா வணக்கங்க.
அண்ணன்ட்ட பேசுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி மாடு பார்த்தீங்க, எப்படி அமைஞ்சிருக்குங்க?
அண்ணனை கேட்டு தான் வந்தோமுங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
நாங்கள் இது வந்து வந்தோங்க.
ஆ
அவர் காயத்துக்கு வந்து ஒரு வாரமாக ஒரு ஆறு மாதமாக தான் அண்ணன் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ ஓகே.
அப்புறம் வந்து நைட்டு தான் எடுத்தோங்க.
இன்றைக்கி நைட்டே எடுத்தாச்சு.
ஆமாங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க, எப்படி எடுத்தீங்கங்க?
நைட்டு ஒரு ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டோங்க.
ஓகே,
அங்கே ஒரு நாலு நாலரைக்கும் போது எடுத்தாச்சுங்க.
நாலு நாலரைக்கே எடுத்தாச்சு. அப்படின்னா அண்ணனுக்கு தான் மொதல் மாடானே?
அண்ணா அண்ணா அண்ணனுக்கு ஒரு நாலாவது மாடுங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வர்றவங்க எத்தனை மணிக்கு வரலாங்க?
அண்ணா நம்ம டைமிங் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சந்தை வந்து ஒரு ரெண்டு மணிக்கே கூடிருங்கண்ணா. நம்ம வர சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு தான் வர சொல்கிறேங்க.
சரிங்க. ஓகேங்க. ஆ
மூணு மணிக்கு வந்தாங்கன்னா மாடு வர வர நம்ம நல்ல மாடாக செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துட்றேங்கண்ணா.
நல்ல மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாகவே அமைஞ்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
அவங்க என்ன கறவையில் கேட்டிருந்தாங்க, நம்ம என்ன கறவையில் கொடுத்துருக்கோங்க?
அண்ணா ஒரு பட்ஜெட் பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு இருபது கறக்கணும்னு கேட்டிருந்தாரு.
ஓகே
தலைச்சங்கடாரியில் இருபது கறக்கிற மாதிரி எடுத்துருக்கிறேண்ணா. இது ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்ண்ணா.
ஓகே. ஆ
நல்ல டாப் குவாலிட்டினா நல்ல மடி செட்டு, மடி செட்டு பாருங்க.
சரிங்க.
அடிக்கு ஒரு காம்பு.
ஆனால் இது தலைச்சன்னு சொன்னால் நம்பவே முடியலையே.
யார் ஆறே பல்லுங்கண்ணா, தலைச்சங்கடாரி தாங்க.
ஆ சரிங்க.
இது லேட்டாக தான் செனை பிடிச்சிருக்குங்கண்ணா.
ஓகே. ஆ ஓ
ஆறு பல்லு தான். மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. மடி பார்த்தா தெரியுங்கண்ணா அது தலைச்சனா ஈத்து மாடான்னு. நல்ல குவாலிட்டியான மடி, அடிக்கு ஒரு காம்புங்க பாருங்க
ஓ சரிங்க. ஆ இது லேட்டாக செனை பிடிக்கிறதுனால இவ்வளோ பிரம்மாண்டமாக ஆகுதா எப்படிங்க?
அண்ணா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பால் எக்ஸ்ட்ரா தான் வருங்க.
ஆ இல்லை மாடே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது எப்படிங்க?
ஒன்று ஆமாங்கண்ணா. நல்ல நல்ல வெயிட்டு, நல்ல அறையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாயிரும்.
ஆ ஆ
கண்ணு போடுறதுக்கு எந்த சிரமம் வராது.
ஆ அதான் கேட்குறேன்,
இப்போ ஒன்று ஒன்று பல்லு போடாமல் ரெண்டு பல்ல செனை பிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படுங்க.
சிரமமாகும். ஆ ஆ
அதனால் ஒரு ஆறு பல்லு, ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு செனை பிடிச்சி கண்ணு போட்டுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
ஆ
அதே கண்ணு போட்டு கண்ணு பாருங்கண்ணா எத்த சொட்டு கண்ணு போட்டிருக்குன்னு.
ஆ நல்ல ஒரு அதுவுமே நல்ல லுக்காக இருக்குது.
நல்ல பெரிய கண்ணு. ஆமாங்கண்ணா.
இது காலக்கண்ணா எப்படிங்க?
ஆமாம், காலை கண்ணுங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. சரிங்க சரிங்க. இது ஏன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டா நீத்து மூணா நீத்துன்னு சொல்கிற மாதிரி மதிப்பில் இருக்குது. நல்ல ஒரு ஹெவி வெயிட்டு, நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது மாடு.
ஆமாம், ஹெவி சைஸுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல மடி செட்டுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. இப்போ அண்ணனுக்கு தான் எடுத்துருக்கு. எந்த ஊர்னா போகுது?
ஆமாங்க அண்ணா, காங்கேயம் போகுதுங்கண்ணா.
காங்கேயம் கொண்டு போகிறாங்க.
ஆமாங்கண்ணா, ஒரே மாடு தான் எடுத்துருக்கேண்ணா.
சரிங்க. ஒன்று தானா இல்லை? ஓகேங்க. ஒன்று எடுத்தாலும் நல்லா டாப் குவாலிட்டி எடுத்துட்டாங்க.
டாப் குவாலிட்டி எடுத்துட்டாரு.
சரிங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணா.
வந்து ஃபுல்லாகவே நம்ம ஹெச்எஃப் பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ அடுத்து ஜெர்சியை பற்றி பார்க்க போகிறோம்.
அடுத்து ஜெர்சியில் பார்த்துலாங்கண்ணா.
சரிங்க.
இது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ஓகே.
ரெண்டே பல்லுங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான மாடு, கெடாரி கண் போட்டிருக்குங்கண்ணா.
ஓ ரெண்டு பல்லு தான். ஆ சரிங்க சரிங்க.
நல்ல குவாலிட்டிங்கண்ணா. இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. அண்ணன் இன்னைக்கு மற்ற நாளோட இன்னைக்கு கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, நல்ல மாடு தான்.
மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே எடுத்து வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரீடே வித்தியாசமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, குவாலிட்டி
இதெல்லாம் என்ன ரகங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா பல்லு போடலிங்கண்ணா.
சரிங்க.
இந்த மொட்டை வந்து பல்லே போடலிங்க.
ஓ சரிங்க.
இது வந்து த பல்லே போடல, கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ஓ பல் போடாமே.
பல்லு போடாமல் கண்ணு போட்டுருச்சுன்னா காலை கண்ணு.
ஓகேங்க. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினாலு டு பாஞ்சுக்குள்ளே சொல்லியிருக்குங்க.
சரிங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான மாடு எடுத்து கொடுத்துட்டா வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ஆமாங்க.
ரெண்டு பல்லு அதிகபட்சம் நாலு பல்லு அப்படி பார்த்து எடுக்கையில் அவங்களுக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிருது, நமக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாடாக எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு ஒரு திருப்தியாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பல் போடாமல் கண்ணு போட்டுச்சு அப்படிங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க அண்ணா, நான் கறவை கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
இது அப்படின்னா கறவையில் எதுவும் குறை உண்டா எப்படிங்க?
காலையில் ஏழு, சாயந்தரம் ஆறு, ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் தான் சொல்லியிருக்கேன்.
ஓ சூப்பருங்க. ஆ அதுக்கு அது குறையாது.
அது குறையும்ண்ணா. அது குறையில்லாமல் க அது குறையில்லாமல் கறக்கும் மாடு அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க.
கரை நான் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஓகேங்க. இது என்ன என்ன ப்ரீடுங்க?
சீம்பால் ஆனால் ஹெச்எஃப் கிராஸு, கொம்பு டைப்பு, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
இது ஹெச்எஃப் கிராஸ் தான்.
நல்ல மடி செட்டு, சீம்பாலுங்கண்ணா.
ஆ சரிங்க. இது மடி செட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின் ப்ரீடு மாதிரி இருக்குது.
வெள்ளைப்பாலெல்லாம் இல்லை, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. ஆ அடுத்துங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது தலைச்சங்கடாரிங்க.
ஓ சரிங்க.
ஆறு பல்லு தாங்கண்ணா இதுவும். இல்லை ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகே. ஆ
அடுத்து இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்சங்கடாரி, நல்லா மடி லூசுங்க.
ஓகேங்க. ஆ
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்குங்க.
ஓகேங்க.
இது மூணா நீத்துங்க.
ம்
கறவைக்காக அவங்க கேட்டிருக்காங்க ஃபார்ம் டைப்பில் ஒரு இருபது குறையில்லாமல் கறக்குங்க.
இருபது குறையாது.
அண்ணனும் தம்பி தான் எடுத்திருக்காங்க. வாங்க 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 வாங்க.
ஓகேங்க.
ஏன் அதனால என்ன, வாங்க உள்ளார வாங்க வாங்க.
வாங்க வாங்க,
என் தம்பி அப்பா அப்பா தம்பி வந்திருந்தாங்க.
பசங்களும் வந்திருக்காங்க. சரிங்க.
ஆமாம் கேளுங்கண்ணா. அண்ணன் தம்பி.
அண்ணா வணக்கங்க. அண்ணா நீங்கள் அதாவது அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறீங்க. எத்தனை மாடு சூஸ் பண்ணியிருக்கீங்க எப்படிங்க?
இல்லை இல்லை இப்போதைக்கு ஒரு மாடு தான், ரெண்டு மாடு எடுக்க தான் இருந்தது. இப்போ பட்ஜெட் கொஞ்சம் இதாக இருந்தது.
ஓகே. அண்ணனை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க?
நான் ஒரு மாதமா பா பார்த்துட்ருக்கேங்க.
ஏன்னா நீங்கள் அப்பாவும் பசங்களும் சேர்ந்து வந்திருக்கீங்க, அப்புறம் ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க, அதாவது இவங்களை யாரை நம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு மாடு வந்து வாங்குகிறோம், அது அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணையில் அதை நம்ம தெளிவாக வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு வீட்டில் ஒரு கான்வர்சேஷன் நடந்து தான் வந்திருப்பீங்க.
ஆமாம்.
இது எப்படி அமைஞ்சுது? இது எப்படி அண்ணனை கிட்ட வந்தீங்க எப்படிங்க சொல்லுங்கள்.
இல்லை, நான் யூடியூப்பில் பார்த்தேன் அண்ணன் வீடியோ.
ம் ம் சரிங்க.
அண்ணன் நல்லா எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்புறம் அப்பாட்ட சொன்னேன், சரி நான் கொடுத்துடலாம் அப்படின்னு.
ஓகே, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு மாடு தான் வாங்கணும்னு நினச்சிங்க, வாங்கியாச்சு. எப்போ சந்தைக்கு வந்தீங்க எப்படிங்க?
நாங்கள் மூணு மணிக்கே வந்தோம். அப்புறம் காலைல தான் அண்ணனை பார்த்தோம்.
ஓ, காலைல பார்த்து திருப்திகரமாக எடுத்தாச்சு. சரிங்க சரிங்க. என்ன க என்ன க கறவையில் கேட்டிருந்தீங்க? என்ன என்ன மாதிரி கேட்டிருந்தீங்க?
இருபது லிட்டர் கேட்டோம்னா அது மாதிரி எடுத்து கொடுத்துட்டாரு.
உங்களுக்கு திருப்தி தான்.
ஆமாம்.
சரிங்க, இந்த ஒரு வார்த்தையே போதும். சரிங்க. ஆனால் அதாவது நம்ம ஒவ்வொரு கஸ்டமரையும் டேரெக்டாகவே வச்சு பார்த்து பேசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கையே கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளே சொல்லிகிட்டு இருக்கிறது இல்லை, அவங்க சொல்லும்போது வந்து கொஞ்சம் ஒரு இதாகவே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய பேர் வந்து உங்களை ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம அந்த மாதிரி பார்க்கையில் அவங்க கேட்கையில் நீங்கள் என்ன மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க?
அண்ணா அவங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்க கிளைமேட்டை கேட்டுக்கிறது, அவங்க பட்ஜெட்டையும் கேட்டுக்கிறது, அவங்களுக்கு எப்படி குவாலிட்டி வேணுமோ ஹெச்எஃப்ல வேணால் ஹெச்எஃப்ல கேட்குறோம், ஜெர்சியில் வேணால் ஜெர்சியில் எடுத்துக்கிறாங்க.
ஓகே. ம் ஓகே. ம் ம்
அவங்க விருப்பம் தாங்கண்ணா. அவங்க நம்ம இதுதான் பண்ணுறது, அது நம்ம நல்ல மாடை நம்ம நம்ம பொறுப்பு, நல்ல மாடை வர கஸ்டமருக்கு நல்ல மாடை எடுத்து கொடுக்குறது நம்மளோட பொறுப்புங்க.
நம்ம ஆ
திருப்திகரமாக எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா எல்லாரும் திருப்திகரமாக மாடு வாங்கியிருக்காங்க.
சரிங்க. நம்மளால் என்ன பெட்டராக பண்ண முடியுமோ அதை பண்ணிடுறது.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ அடித்து வாங்க முடியுமோ அவ்வளோ அடித்து வாங்கி கொடுப்பாங்கண்ணா.
சரிங்க, திருப்திங்க.
மாட்டுக்கு உண்டான விலை.
ஆ கரெக்டுங்க.
ஆ கரெக்ட்.
சரிங்க, அடுத்து பார்க்கலாம் வாங்க.
அடுத்து பார்த்துலாங்கண்ணா.
ஆ செவலை.
ஆ சரி அண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி. அண்ணா வாங்க.
சரிங்க. ஆ
அண்ணா ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா பட்ஜெட்டில் கேட்டு வந்தாருங்கண்ணா.
சரிங்க. ஆ
அதுலெல்லாம் எடுக்க முடியாதுங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாடாக எடுத்து கொடுக்குறேன், ஒரு எழுபது ரூபா போட்டால் தான் நல்ல மாடாக எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க.
ஓகே. ஆ புரிஞ்சுக்கிட்டாங்களாங்க நீங்கள் சொன்னதை?
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜெர்சியில் நல்ல குவாலிட்டியில் புரிஞ்சுக்கிட்டாங்கண்ணா. நம்ம சொல்கிறது மாட்டையும் பார்த்தாங்க, மிஷின் கறவை தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ ஓகே. ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி ஜெர்சியில் எடுத்து கொடுத்துக்கிறேன்.
ஓ ஓகே.
மடி லூஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் இல்லைங்காம கறக்கும்னா அண்ணன் வாங்கியிருக்கார். அண்ணன்ட்டு பேசுங்க.
பதினஞ்சு இல்லாமல் கறக்கும்.
பதினஞ்சு குறை இல்லாமல் கறக்கும்.
ஓகேங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் சித்தார்.
சரிங்க. இப்போ எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் வாங்கி
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. அது ஜெர்சியில் போயாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணீங்க? எப்படி எடுக்கலான்னு வந்தீங்க?
நாங்கள் ஒன் இயராக அவரை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓ, ஒன் இயரா? ஆ
ஆ இங்கே இந்த மாடு வந்து எங்களுக்கு புதுசு தான்.
ஓ ஓகேங்க.
இவரை நம்பி தான் வந்தோம், இவரை நம்பி வாங்கிட்டோம்.
ஆ ஆ உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சுதாங்க?
ஆ ஓகே. ம்
ஆ நீங்கள் ஏன்னா வந்து இப்போ அவங்க சொல்கிறத விட நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. அனலைஸ் பண்ணி பார்க்கையில எப்படி இருந்துச்சு?
எங்களுக்கு ஓகே தான். ஏன்னா எங்கள் முன்னாடியே தான் விலை பேசுகிறாரு, எல்லாமே பண்ணுறாரு.
ஓகே. ஆ சந்தையில் ஒளிவு மறைவு இல்லை.
இவரை நம்பி வாங்கலாம். இல்லை இப்போ வேறவங்கன்னா அவங்க அவங்க லாங்குவேஜாக வேறையில் பேசுவாங்க, மாட்டை பற்றி வேலை இதெல்லாம்.
ஓகேங்க. ஆ ஓகே. ஆ ஆ
இவர் எப் நமக்கு புரிகிற மாதிரி தான் பேசுகிறாரு.
ஓ, தமிழில் தான் பேசுகிறாப்புல.
ரேட்டும் நம் ஆ நமக்கு சொன்ன அவங்ககிட்டயும் நம்மகிட்டயும் ஒரே மாதிரி, மாட்டுக்கார்ட்டையும் அதே தான் பேசுகிறாரு, நம்மகிட்டயும் அதே தான் பேசுகிறாரு.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஏன்னா நம்ம வந்து ஒரு நமக்கு மாடு வாங்கையில் நம்ம கண்டிப்பாக கவனித்து அவங்க பக்கத்துலேயே நிற்போம்.
நம்பிக்கையாக நம்பி வரலாம் இவர் நம்பி. ம்
அவங்க வாங்கி கொடுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு புரிகிற லாங்குவேஜில் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அப்படி தானேங்க?
ஆமாம். ம்
ஆ ஓகேங்க. உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு, ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது.
திருப்தியாக இருக்குது, நம்பிக்கை நம்பி இவரை நம்பி வரலாம்.
அண்ணன் நம்பி மாடு வாங்க வரலாம். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க.
ஆ thank you.
ம்
Thank you.
அண்ணா நம்பி வந்து மாடு வாங்க வரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாகவே சொன்னாப்புல.
அண்ணா
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணியில் கேட்ட மாதிரி தான் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ப்ராப்ளமாக இருக்கும்.
கண்டிப்பாங்க. ம்
நம்ம வந்து நீங்கள் அவங்களுக்கு தகுந்த லாங்குவேஜில் பேசையில் அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை துகமாகிடுது.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்க. இல்லைண்ணா, அவர் என்னன்னு சொல்கிறாருன்னா, மாட்டுக்கார்ட்ட வந்து மாட்டுக்கார் பாஷையில் பேசுவாங்க அப்படின்னு.
ம் ம்
நம்மளாம் டைரெக்டாக ஓப்பனாகவே பேசி நம்ம வியாபாரம் வாங்கி கொடுக்குறோம்.
ம்
கசகசலாம் நம்ம பேசுறதுனா எதாவது பாட்டி முன்னாடி வச்சு வியாபாரி முன்னாடி வச்சு இவங்களுக்கு இவ்வளோ ஆகுதா அவங்க அவ்வளோ எதாக இருந்தாலும் நம்ம டைரக்ட் தானா, எதுவுமே ஒளிமறைவு கிடையாது.
ம் ம் ம்
உள்ளது உள்ளபடி சொல்லிடுவாங்க. இது ஆகும் இது ஆகாது.
ம்
நம்மளுக்கு எப்படியுமே நம்மளுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துட்டா தொந்தரவு இல்லைங்கண்ணா.
ம்
ஏன்னா அங்கே ஒன்று பேசிட்டு இங்கே ஒன்று பேசிட்டு கஸ்டமர் நம்மளை தப்பாக நினைப்பாங்க.
ம் ம் ஓப்பன் டாக்.
நம்ம அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. எதாக இருந்தாலும் டைரக்ட் வியாபாரம் தான் நம்மளுது, ஓப்பன் டாக் தான் நம்மளுது.
சரிங்க. ஆ அடுத்துங்க.
சரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தலைச்சங்கடாரிங்கன்னா நாலு பல்லு.
சரிங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கறக்கும், நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேங்க. ஆ ம்
ஆமாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட் சிந்தி கிராஸுங்கண்ணா.
ரெட் சிந்தி. ஓகே.
ஆமாம், ஒரு அவங்க பட்ஜெட் வைஸில் கேட்டாங்க.
ஆ
இது கரை ஒரு பன்னெண்டு பதிமூணு வருங்க.
சரிங்க.
கெடரிக்கன் போட்டிருக்கு, அதனால எடுத்தாச்சு.
இது மடி மடி இறக்கமே நல்லா இருக்குது.
நல்ல மாடுங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு தான் கறக்கும். ம், நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓ சரிங்க. ஆ
ஒரு பட்ஜெட் வைஸில் கேட்டாங்க, எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரிங்க. இது மடியுமே நல்லா இருக்கே, என்னங்க குறைச்சி சொல்கிறீங்க?
ஆ அண்ணா அவ்வளோதானே கறக்கும், எச்செல்லாம் கறக்காது. மாடு ஷார்ட்டு தானே.
ஓ
தம்பி தான் எடுத்துக்க, அப்படி தம்பிகிட்ட பேசுவாங்க.
ஆனால் மாடு நல்லா இருக்கு பார்க்க.
ஆ நான் மாடு அவ்வளோதானே, ஒரு பன்னெண்டு பதிமூணு கறக்கும், அவ்வளோதான்.
சரிங்க. தலைச்சண்ணே.
தலைச்சங்கடாரி.
ஓகேங்க. ஆ
ஓகே. ஏ அவரு வந்து வாங்கண்ணே வாங்கண்ணே பாலா இங்கே வாங்க. வந்து கடலூர்லேருந்து வந்திருக்காங்க.
சரிங்க.
இவங்க வந்து ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க.
ஓகேங்க.
பசங்கிட்ட பேசுங்க.
ஓகேங்க. அண்ணா அதாவது ரெண்டு மாடு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இப்போது என்னென்ன மாடெல்லாம் சூஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
அண்ணா ஒரு மாடு ப அது இவங்க எடுத்திருக்காங்க.
இங்கே தான். ஓகே.
அடுத்து அந்த செம்புத்து கொம்பு ஒன்று கிராஸ் மாடு, ஆ ரெட்டு, அந்த ரெண்டு மாடு இவங்க எடுத்திருக்காங்க.
ஆ அந்த ரெட்டு. ஆ ஓகேங்க. ஆ அண்ணா இப்போ அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓ
அண்ணா அண்ணன் முடியல நல்லா எடுத்து கொடுத்தாரு.
ஆ நீங்கள் அண்ணன் பொறுப்புலேயே விட்டுட்டீங்க.
எனக்கு திருப்தியாக இருக்குண்ணா. ஆ அண்ணன் பொருளே விட்டுட்டேன். நீங்களே
சரிங்க.
இது மாதிரி கிளைமேட்டை சொன்னோம், அதுக்கு
பார்த்து உங்களுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு.
ஆ சரிங்க.
தகுந்த மாதிரி நல்ல மாடாக ரெண்டு மாடு எடுத்து
அண்ணன் நீங்கள் இப்போ மாடு வாங்கணும்னு சொன்னீங்களே, புதுசாக ஒரு அனுபவத்தோடு வந்திருப்பீங்க. அண்ணன் உங்ககிட்ட என்னெல்லாம் சொன்னாங்கங்க?
நாங்கள் அண்ணன்ட்ட சொன்னது என்னன்னா, சுழியை பார்த்து உங்களுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து கொடுங்கண்ணா, நமக்கு எதுவும் தெரியாது, நீங்களே எடுத்து கொடுங்கண்ணா அப்படின்ட்டேன்.
ம் ம்
அண்ணா அவருக்கு எடுக்கிற மாதிரி நல்ல முறையாக எடுத்து கொடுத்துறாரு. ஆ திருப்திகரமாக இருக்குண்ணா.
திருப்திகரமாக உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அதாவது மாடு வாங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், அது நமக்கு திருப்திகரமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அப்படி தானேங்க?
ஆமாம், நல்லா இருக்கணும். ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இது
இல்லை பல்லு படணும், பல்லு படலை அப்படின்னும் போது நல்லா திருப்திகரமாக இருக்குண்ணா.
ஓ ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ இதாக இருக்குண்ணா.
ஏன்னா எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பல்லும் படலை, அது போக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மடி செட்டு, நல்ல ஒரு ஹெவி சைஸாகவுமே இருக்குது. இன்னும் மாடு பெருவட்டம் ஆகும், அப்படி தானேங்க?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
நம்ம தீனி தண்ணிக்கு செட் ஆயிருச்சுன்னா நல்ல பெருவட்டம் ஆகும், அப்படி தானேங்க?
ஆ ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஓகேண்ணா.
அண்ணா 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 மூணு மாடு எடுத்திருக்காருங்க.
அண்ணா இந்த மாடானு எடுத்துக்கிறாங்க. ஓகே.
இது ஒன்று, இது ஒன்று, ஜெர்சி ஒன்று பார்த்தா மொத்தம் மூணு மாடுங்க.
ஓ சரிங்க. இது ரெண்டும் அண்ணன் தான் எடுத்துக்காப்புல.
ஆமாம், இது ரெண்டு அண்ணன் தான் எடுத்திருக்காருங்க.
அண்ணன் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கண்ணே?
மைசூர்லேருந்து வந்திருக்காருன்னா பேசுங்க.
ஓ சூப்பர். அதாவது மைசூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நம்பர் ஒன்னாவே எடுத்து கொடுத்தாச்சு.
Number one quality.
சரிங்க. இது அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
இது என்ன குவாலிட்டியில் அமைஞ்சதுக்கு எப்படிங்க? என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க?
நாங்கள் நல்ல குவாலிட்டி தான் கேட்டோம்.
ஓகே
இவங்க நம்பர் நாள்லேருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
நம்பர் கிடச்சி நம்பர் எடுத்துகிட்டு டைரெக்டாக வந்து டைரெக்டாக வந்து
ஆ, இது ரெண்டுமே நான் உங்களுக்கு பார்க்கவே நல்லா திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திரு
சரிங்க. என்ன கறவை சொல்லியிருக்காங்கங்க?
எல்லாம் சொல்லியிருக்குறாங்க இருபது.
சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது மொத்தம் மூணு மாடு சே ஆனால் மூணு மாடு சேர்த்து என்ன கறவைன்னு சொல்கிறீங்க?
அண்ணா மூணு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு அறுபது லிட்டர் குறை இல்லாமல் கறக்கணும்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு தான் எடுத்திருக்கு. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியில் எடுத்திருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடு தான்.
ஓகேங்க. ஓட்டி பார்க்கலாமா?
ஓட்டி பார்க்கலாண்ணா.
ஓட்டி பார்க்கலாம்.
ரெண்டே ஒரு மணி.
மாடு எடுக்கிறது இல்லை, அது ஏதோ ஒன்று ரெண்டு எடுக்கிறது உண்டு.
கண்டிப்பாங்கண்ணா.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கையில் ரொம்பவே ஜெய்ஜாண்டிக்காக ரொம்ப ஹெவி வெயிட்டாக ஒரு சைஸாகவே வச்சுருக்கிறீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
டாப் குவாலிட்டியான எருமைங்கண்ணா.
சரிங்க. ஆ
அவர் கஸ்டமர் விருப்பப்பட்டு எனக்கு எருமை ஒன்று ஹெச்எஃப்ல ஒன்று கேட்டிருந்தாரு.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்னா அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணன்ட்ட பேசுங்க.
சரிங்க. ஈரோடு மாவட்டம், அதுவும் கருங்கல்பாளையம் சந்தையிலே நம்ம எடுத்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சுதா அது அண்ணா?
இந்த அண்ணன்ட்ட கேளுங்கண்ணா.
ஆ கண்டிப்பாக அமைஞ்சதுங்க.
சரிங்க. அதாவது எருமை வந்து அண்ணன் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் எடுத்து கொடுக்குறது இல்லை, உங்களுக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க ஸ்பெஷலாக. இது எப்படிங்க அமைஞ்சுது?
நாம் வந்து வீட்டில் எருமை தாங்க.
ஓகே.
அதனால தான் எருமை மாடு ரெண்டும் இருக்குதுங்க.
ஆ
அதனால யூடியூப் பார்த்து இவர் எடு மாடு எடுத்து கொடுக்குறத பார்த்துட்டு அப்புறம் இங்கே சந்தையில் எருமை வர்றது கேள்விப்பட்டு அண்ணங்கிட்ட சொல்லிவிட்டு வந்து எடுத்து எடுத்து.
ஓகே. ஓ
நல்ல குவாலிட்டியான எருமை, ஹெவி சைஸு.
ஓகேங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. ஆ
எருமை மேக்ஸிமம் அவ்வளோதான் கறக்கும். வெயிட் எருமை, நல்ல எரு வெயிட் எருமை, நல்ல குவாலிட்டியான எருமை, ஜெகஜாண்டிக்கான எருமைங்க.
ஆ பார்த்தாலும் பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஜெய்ஜாண்டிக்காக லுக்காக இருக்குது.
ஆமாங்க, நல்ல ஜாதி எருமைங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ஓவராலாக ஃபுல்லாக வீடியோ எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
அடுத்த வாரம் சந்திக்கலாம்ண்ணா.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.
சூப்பர்.
ஆ.